இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், உலகிலேயே அதிகம் facebook பயன்படுத்தும் நாடு எது என்று உங்களுக்கு தெரியுமா? அது இந்தியாவே தான். உலகிலே அதிகமானோர் facebook பயன்படுத்தும் நாடுகளில் இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. அதற்கமைய இந்தியாவில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் மக்கள் facebook பயன்படுத்துவதாக ஆய்வுகள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை அமெரிக்காவில் இருநூற்றி நாற்பது மில்லியன் மக்கள் ஃபேஸ்புக்கினை பயன்படுத்தும் நிலையில் இதன் எண்ணிக்கையை கடந்த ஒரு மாதத்தில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை facebook பயன்படுத்தும் நாடுகளில் மூன்றாவது இடத்தை பிரேசில் வகிப்பதாகவும் நூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லியன் மக்கள் பிரேசிலில் facebook பயன்படுத்துவதாகவும் தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், உலகிலேயே அதிகம் facebook பயன்படுத்தும் நாடு இந்தியா. எமது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.